விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அரசு மானியத்தின் மூலமாக 2 ஏக்கர் விவசாய பூமிக்கு சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூருக்கு அருகாமையில் மிஸ்டர் சந்தோஷ்குமார் அவர்களுக்கு எங்களுடைய அந்த சொட்டு நீர் பாசனத்தை அரசு மானியத்தின் மூலமாக சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த 2 ஏக்கர் விவசாய பூமியில் அந்த வேலிகளை சுற்றியுமே மரப்பயிர்களும் உள்ளுக்குள்ளே எல்லாமே இந்த காய்கறி மற்றும் லெமன் போன்ற மரங்களும் வைக்கிறதா தான் வாடிக்கையாளர் நோக்கமாக இருந்தது. ஸோ அதற்கு ஏற்றாற் போல் நம்மளோட சொட்டு நீர் பாசனத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த சொட்டு நீர் பாசனத்திற்கு பயன்படுத்தியிருக்க அனைத்து பிவிசி பைப்பு, ட்ரிப்பு, லேட்ரல் மற்றும் வெஞ்சுரி சிஸ்டம் இது எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான jain irrigation தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அரசின் இந்த சொட்டு நீர் அமைப்பில் 5 ஏக்கர் வரை விவசாயம் வச்சிருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியத்திலும், 5 ஏக்கர் மற்றும் அதுக்கு அதிகமாக விவசாயம் வைத்திருக்கும் பெரிய விவசாயிகளுக்கு 75% மானியத்திலும் நம்ம tenkasi மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகளுக்கு நம்ம அமைச்சு கொடுக்குறோம். இதே போல் tenkasi மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகளுக்கு அரசு மானியத்தின் மூலமாக சொட்டு நீர் பாசனம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுத எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.